ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி முதல் சனி நான் எப்படி சிம்பிளாக சாமி கும்பிட்டேன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமி படைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் குக்கரில் ஆறு விசில் வச்சு விட்டு பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். சர்க்கரை பாகு காய்ச்சிட்டு இருக்கோம். சர்க்கரை பாகு காய்ச்சினோடனே மிக்ஸ் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் நெய்யில் போட்டு வறுத்துட்டேன். வறுத்துட்டு பொங்கலில் சேர்த்துட்டு அப்புறம் பூஜை வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டேன். உடம்பு சரியில்லை தான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சனி இல்லை தேர்ட் சனி தான் நான் சாமி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு பிரசாதம் சாமிக்கு வச்சுட்டு தீப தூபாராதனைலாம் காட்டி என்னுடைய பூஜையை நான் முடித்தேன். நீங்கள் எப்படி இந்த புரட்டாசி கும் சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.